யுனெஸ்கோ ரிப்போர்ட் பிரகாரம் இன்னும் முப்பது ஆண்டுகளில் பல நகரங்கள் கடலுக்குள்ள போக போகுது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கடலுக்குள் போன நகரத்தை பற்றி நம்மளுக்கு தெரியுமா? குமரி காண்டம். நிறைய உண்மைகள் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காண்டம் இந்த பேரை சொல்லும் போதே நிறைய பேருக்கு நிறைய விஷயம் ஞாபகத்தில் வரும். நம்மளுடைய முன்னோர்கள் இருந்த இடமா, இல்லை விஞ்ஞானிகளால் மறைக்கப்பட்ட இடமா, இந்த மாதிரி ஆயிரத்தெட்டு கேள்விகள் இருக்கும். ஆனால் உண்மையிலே குமரி காண்டம் இருந்துச்சா? இந்த உலகத்தோட வெப்பம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிச்சுட்டு வர்றதுனால பல பனிமலைகள் உருக ஆரம்பிச்சிருக்கு. அதனால கடலோட நீர்மட்டம் அதிகமானதுனால பல நகரங்கள் முழுக தான் போகுது. ஆனால் இது முதல் முறையா? இல்லை, இது பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த உலகத்தில் நடந்திருக்கு. ஏன் தமிழ்நாட்டு கிட்டேயே நடந்திருக்கு. ஐந்தாம் நூற்றாண்டை சேர்ந்த கிரீக் பிலாசபர் பிளாட்டோ அவரோட புத்தகத்துல அட்லாண்டிஸ்ன்ற ஒரு நவீன நகரம் இருந்ததாகவும் அது காலப்போக்கில் பசிபிக் ஓஷன்ல முழுகிட்டதாகவும் சொல்லியிருக்காரு. இதே மாதிரி ஒரு விஷயம்தான் நம்ம ஊர்லயும் நடந்திருக்கு. நம்மளுடைய குமரி காண்டத்தை பத்தி பல தமிழ் நூல்கள்ல சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் விஞ்ஞானிகள் ஒத்துக்கவே இல்லை, இப்படி ஒரு காண்டம் இங்க இருந்ததே இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா பல்வேறு தமிழ் நூல்கள்லயும் இலக்கணத்திலையும் இந்த குமரி காண்டத்தை பத்தி தெளிவா பொறிச்சிருக்காங்க. நம்ம முன்னோர்கள் நமக்கு வச்சுட்டு போன ஒரே ஒரு விஷயம் இந்த குறிப்புகள் தான். அவங்க பொய் சொல்றதுக்கான காரணம் இல்லை. நம்மளோட பெருமை இன்னும் இந்த உலகம் அறியறதுக்கு கொஞ்ச நாள் தான் இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அதிநவீன நகரம் இந்த உலகத்துல இப்ப வரைக்கும் கிடையாதுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்பான நகரம் தான் இந்த கடலுக்கடியில ஒளிஞ்சிட்டு இருக்கிற இந்த குமரி காண்டம். தமிழ் நூல்கள்ல ஐம்பெரும் காப்பியம் இருக்கு. அதுல சிலப்பதிகாரம் ஒரு முக்கியமான விஷயம். அதுல கிபி ஐந்தாம் நூற்றாண்டுல பாண்டிய மன்னரோட ராஜ்யம் கடலுக்கடியில மூழ்கி இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. அனைத்து வசதிகளையும் கொண்ட அதிநவீன நகரமா சொல்லியிருக்காங்க. இப்படி ஒரு நகரத்தை இதுக்கப்புறம் கட்டவும் முடியாதுன்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு நுணுக்கமா எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து அமைச்ச நகரம் தான் இந்த குமரி காண்டத்துல இருக்கிற பாண்டியனோட ராஜ்யம். சமஸ்கிருத இலக்கிய படைப்பான பகவத புராணத்துல ஐந்திரம் அப்படின்ற ஒரு நூலை மாயன் அப்படின்ற தமிழ் முனிவர் எழுதியிருக்காரு. இதுல என்ன ஒரு சிறப்பான விஷயம்னா அந்த தமிழ் முனிவர் குமரி காண்டத்தை சார்ந்தவர்ன்ட்டு நம்பப்படுது. அது மட்டும் இல்லைங்க, அவர் சொன்ன இன்னொரு விஷயம் ஆச்சரியத்தையும் நம்மளுக்கு தருது. அதாவது ஐந்தாம் நூற்றாண்டுல குமரி ஆற்றின் நடுவே இருந்த தமிழ் சங்கத்துல இவர் ஒரு உறுப்பினரா இருந்திருக்கிறது தெரிய வருது. ஆக்சுவலி இப்பதான் நிறைய சங்கங்கள் இருக்கு. ஆனா சங்கம் அப்படின்றது என்னன்னா கவிஞர்கள் அறிஞர்கள் கூடி பேசுற ஒரு அமைப்பா தான் இருந்திருக்கு. அதுல அவங்களுக்கு தோன்ற விஷயத்த சபையில பேசி அதுக்கான ஒரு தெளிவான விடையை அவங்க தெரிஞ்சுப்பாங்களாம். இதுக்கு பேர் தான் சங்கமா இருந்திருக்கு. அந்த மாதிரி குமரி கண்டத்துல கிட்டத்தட்ட மூன்று சங்கங்கள் இருந்திருக்கு. ஆனா தமிழ் நூல்கள்ல எங்கேயுமே குமரி காண்டம் அப்படின்ட்டு டைரக்டா அந்த பேரை யூஸ் பண்ணல. பாண்டியர்களின் ராஜ்யம், தமிழ் மக்கள் வாழ்ந்த இடம் இப்படின்னு தான் அந்த பேரை சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்து இந்த பேர் வரத்துக்கான காரணம் என்ன? பதினஞ்சாம் நூற்றாண்டுல கந்த புராணம் அப்படின்ற ஒரு நூல்ல தான் இந்த குமரி காண்டத்தை முதல் முதல்ல எழுதியிருக்காங்க. அந்த நூல்ல குமரி காண்டனும் பரதன் அப்படின்ற ஒரு அரசன் அதை ஆண்டுட்டு வந்ததாகவும் சொல்றாங்க. இந்த அரசனோட மகளோட பேர் தான் குமாரி. ஒருவேளை இந்த பேர் வந்து அவங்களுடைய பேர் காரணம் தான் இந்த குமரி காண்டம் என்றது நாளடைவுல மாறி இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது. கடலுக்கு அடியில இருக்கிற இந்த செழிப்பான நகரத்தை நம்ம ஆராய்ச்சி குழு ஆராய்ச்சி பண்ணி வந்தாங்கன்னா அதுல இருக்கிற தங்கங்களும் வைரங்களும் நம்ம இந்த உலகத்திலே வல்லரசு நாடா இருக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கு. இந்த குமரி காண்டத்தை பத்தி பாகம் இரண்டுல இன்னும் சிறப்பான விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு நீங்க Vasanth TV க்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோல திரும்ப உங்களை சந்திக்கும் வரை until then is bye from உங்கள் Saravanakumar. Tata, bye bye, take care.